எங்கடி போனவ? எங்க போனவ? ஆ, எங்க போனவ? ஆ, முறை அம்மா எங்க போனவ? அம்மா முறை அம்மாங்கடி அம்மாங்க. ஆ முறம்மா எங்க அம்மா எங்க போனவ? அவ சோமியில் இடத்துல இருந்தவ, நீ ஏன் புட்ட? நீ காலைல மீங்க தான் அடி இருந்தவ. முறோ பாரு, பார்த்து வா. அம்மா தேடு. அம்மா சோமில்லண்டல்ல சொன்னவ, எங்க அம்மா? இப்போ பாரு. நீ ஏன் புட்ட? நீ அவைய அங்காலஞ்சால. ஆ, நீ கொத்து விட்ட போனாண்டு போட்டோ நீ விட்டு தருந்த நீ. முறம்மா என்ன எங்கே போனவ? ஏன் ஜோதிச்சியா? ஆ, எங்கே போன அம்மா? முறம்மா கதவை அடைச்சி கிடக்கு. முட்டை ஒன்றும் சொல்லலையா முறம்மா? ஆ வா போ. நுழம்பு அடிக்குது. ஏன் நுழம்பு சைஸு? ம் நுழம்பு சரி, உனக்கு நுழம்பு அடிக்குது. சரி நுழம்பு. வா போ. போகிற பாரு பாரு போகிறா அம்மா நாண்டு பாரு பாரு பாரு. இந்த வந்து மோர அம்மா காத்துட்டு கிடக்கு. அம்மா வரும் அம்மா வருமாண்டு. வா வா. நான் கொத்து வெட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ
நீங்களும் கொத்து வெட்ட போறீங்களாமண்டு மோர அம்மா சொன்னேன்.
அது கம்மங்கிற வீட்டுக்கு கருப்பு.
ஆ இங்கே வா, இங்கே வா, மோரா மோரா
இந்த கூப்பிடு மணி, கூப்பிடு கூப்பிடு, சரியா கூப்பிடு.
மோரம்மா வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அங்கே வெளியே போய் சொறி நாயெல்லாம் தெரியுதப்பா, மோரா கடிச்சு போட்டுரும். ஆ ஆ, அடங்கி அடங்கி.
ஆ இப்படி உஷார் வரணும் வேற.
ம் ம்
இதுல ஆ அதுல நிற்க வச்சுருந்தேனா
நிற்கிதா லட்சுமி? அதான் நான் பார்த்தது வெட்டி.
இந்த பார்க்குறது சாமத்தை பாரு, அதுதான்
அந்த நாள் பழக்கம் லட்சுமி நாள். மூராம்மா வா மூரா, லட்சுமி நான் நிற்க. அதை தேடித்துட்டாங்கல்ல லட்சுமி நாய் வலை போட்டு அவங்க போன கூட தேடித்துட்டாங்க லட்சுமி நாய்.
ம் அது அதுகளோட அப்போ.
நாங்கள் கொண்டு வந்த கொத்தை பாரு, நல்ல கொத்தாண்டு. அதில் அந்த பூச்சி மாதிரி வெள்ளை வெள்ளை இந்த கருத்த பூச்சி இருக்கு, அதை கொஞ்சம் தட்டி போட்டுடுங்க. ஜல்சாட்டக்காடு இந்த புல்லு தின்னுது, புல்லு இது கொத்து தின்னுது, ஆடை மாறித்து மோரா. இலகுல தின்னும் மோரா. இன்றைய பார்வையில் மோரா. பவானிக்கு வட்டிய இலைகுலைகளை மோரா உண்ணும் அரிய காட்சி இன்றைய பார்வை. இன்றைய தொடரில் today episode is Mora is eating difficult leaf. Mora is waiting for Samba. Who, எப்படி கீழே இருந்து பார்த்து கொண்டிருக்கு முரா. உங்களோட சம்பவம் எல்லாருக்கும் விளங்குது. நீங்கள் என்னத்தை நோக்குறீங்க? இங்கே இருக்கு கதப்பான் ஆக்கு ஆக்களை எல்லாம் வெளியில் போயிட்டானவெல்லாம் அதை பார்த்து இருக்குது. ஆக்களை வரவேற்பு பார்த்து எங்கே போயிருக்காங்கன்றது இந்த பார்வை தான் மோராடை இன்றைய பார்வை. அம்மா வா போ வா மோரா, ஓடியா ஓடியா மோரா மோரா வாங்க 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 வா வா வாங்க. அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா. ஓடு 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 ஓடு. அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டா.